Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம வந்து காலையில் இப்போ மொதல் டியூட்டியை இப்போ முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இதை அந்த காருக்கு வந்து ஆயில் மாற்ற போனேன். ஆயில் மாற்ற போன இடத்துல வந்து காரை வந்து ஃப்ரீயாட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கே வந்து ரொம்ப நாளாக தெரியாது. அப்போ இந்த காரையும் க்ளீன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது ஏற்கனவே மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே டஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த காரையும் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறமாட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற கார்கள் வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. அதையுமே வந்து நேற்று சாயங்காலம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதனால் இன்னைக்கு வந்து கார் க்ளீன் பண்ணுற வேலை அது இதுன்ட்டு எதுவுமே கிடையாது. அந்த நம்ம போகக்கூடிய அந்த முடுக்கு மட்டும் கொஞ்சம் நீட்னஸ் இல்லாமல் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கழுவி விடணும், வேறு ஒரு வேலையும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னைக்கு டியூட்டி எப்படி எப்படி வருதுன்னு பார்க்கணும் வரிசையாட்டு. நேற்று ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நேற்று சாயங்காலம் ஈவினிங் வந்து ஓனரம்மா வந்து சால்மியாவில் போய் கேக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சால்மியாவில் எப்போதும் போகிறது தான். இந்த லூலு ஹைப்பருக்கு பக்கத்தில் வந்து லோட்டஸ்னு ஒரு கேக்கு கடை இருக்குது, சாக்லேட் கேக்காக வச்சுருப்பாங்க. அங்கே போய் கேக்கு வாங்க போனேன். கேக்கு வாங்க போகும்போது நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணால் கார் ஸ்டார்ட் ஆகலை. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தா அது லைட்லாம் எரியுது, ஆனால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்போ பேட்ரி ரொம்ப வீக் ஆகிட்டு போல இருக்குது. அப்போ ஓனர் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி கார் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏற்கனவே லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த கிளைமேட் வேறு சரியில்லாமல் இருக்குது. அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்க, சரி அந்த பேட்டரி மாற்றி எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அது ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீ வந்து அந்த கேம்ரி காரை இந்த காரை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இந்த காரை எடுத்துகிட்டு போவோன்னு சொல்லிட்டு இந்த காரை எடுத்துகிட்டு போனேன். போகும்போதே கொஞ்சம் இந்த கேக்கு வாங்குறதுக்கெலாம் வந்து இந்த காரை எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு நினச்சிட்டே தான் போனேன். போயிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக மழையெல்லாம் பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஓவராக டிராஃபிக்லாம் அதிகமாக இருக்க தான் செஞ்சுது. அப்புறம் அதில் மெதுவாட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்தேன், பின்னாடி வந்து எனக்கு பின்னாடி ஒரு ஆள் வந்தார். அதுக்கு பின்னாடி போலீஸ் வராங்க. அப்போது போலீஸ் வந்து அவர் வந்து வழி கேட்காரு, ஹார்ன் அடித்து அவர் வந்து அந்த போலீஸினுடைய சைரன் இருக்கு பாருங்க, அதை போட்டு அவர் வந்து வழி கேட்காரு. அப்போ அந்த பின்னாடி உள்ள ஆள் வந்து அவர் என்ன செய்றாரு, இந்த பக்கம் போவா அந்த பக்கம் போவா அவருக்கு தெரியல. கடைசியில் அவர் ஏதோ ஒரு சைடு இப்படி ஒதுங்கினாரு. அப்புறம் நம்ம காரில் பின்னாடி வந்து உரசிட்டாரு. உரசின உடனே அதுக்கப்புறம் அங்கே நான் வந்து இந்த ஹசார்ட் லைட்டை போட்டு பார்க்கிங் லைட்டை போட்டு நான் வந்து இறங்கிட்டேன். இறங்கிட்டு அடி எவ்வளோக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி இறங்கி பார்த்தேன். அடி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அவர் வண்டி பெரிய வண்டி, அதில் வந்து லைட்டாக அப்படி உரசினதுனால, நம்ம கார் வந்து கம்பெனி காரு, அதனால் வந்து லைட்டாக அடித்தாலாம் வந்து உடனேலாம் அது வந்து பிளாஸ்டிக்கு டேமேஜ் ஆகாது. இது பல தடவை இதில் உரசிருக்காங்க. ஆனால் வந்து அந்த பிளாஸ்டிக் வந்து அப்படி அமுங்கி அப்படி மறுபடியும் பழைய பொசிஷனுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு நல்ல தரமான பிளாஸ்டிக் தான் பம்பர்லாம். ஏன்னா காருக்கு உள்ள விலை இருக்குது பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய குவாலிட்டியும் இருக்கும். அப்படிங்கும்போது அப்போ லைட்டாக தான் அடிபட்டுச்சு. அப்போ போலீஸ்காரரும் இறங்கி வந்துட்டார். வந்தவுடனே அவர் ஒன்றுமே பேசலை. ஏன்னா போலீஸ்காரரு பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டே வர்றாரு நடக்கிற சம்பவத்தை. அப்போ அவர் இப்போ சப்போஸ் இப்போ போலீஸ்காரர் இல்லைன்னா நீ தான் பிரேக் போட்ட, போயிட்டு இருந்தாப்புல சடன் பிரேக் போட்ட, அதனால தான் நான் இடிச்சிட்டேன் அப்படின்ட்டு வேற விதமாக திருப்பி விடுவாங்க. அவர் வந்து அங்கே பேசுறதுக்கு வழியே இல்லை. போலீஸ்காரர் சொன்னார், நீ எதுக்குப்பா பார்த்து வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி. அவர் கொஞ்சம் வயசான ஆள் தான், அவர் ஒரு 60 வயசுக்கிட்ட இருக்கும். அப்போ பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்ட உடனே அப்புறம் அவர் ஒன்றுமே சொல்லலை. சரி ரைட்டு, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல உன் சிவில் ஐடி எடு, அவருடைய ஐடி எடு, எல்லாத்தையும் எடு, நீ வந்து அவருடைய ஐடியை ஃபோட்டோ எடு, அவர் உன் ஐடியை ஃபோட்டோ எடுக்கட்டும்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீ அந்த ஆளுடைய காரை ஃபோட்டோ எடு, அவர் உன் காரை ஃபோட்டோ எடுப்பாருன்னு சொல்லி அதையுமே ஃபோட்டோ மாறி மாறி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், நேராக நீ வந்து சால்மியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, அங்கே போயிட்டு உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி ஏதாவது. போலீஸ் வந்து அப்படி லேஸ்ட்டாக அப்படி தடவி பார்த்தாரு. தடவி பார்த்துட்டு இது ஒன்றும் பெரிய அடி இல்லை, சரி அப்படி உனக்கு எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீ வந்து நேராக சால்மியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, இப்பவுமே போ அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன் மேடம்க்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மேடமுக்குலாம் ஃபோன் பண்ண இப்போ நேரம்லாம் கிடையாது, மேடம் இடம்லாம் சைடில் வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், முதல்ல எங்கேருந்து காலி பண்ணு, டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துக்கிட்டு இருக்கும்போதே ஓனரமாக ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு எங்கப்பா இருக்க? நான் அதாவது அவங்க வந்து கேக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த உரக்கானம்னு சொல்லிட்டு இந்த முந்திரி இலையில சுருட்டி கொடுப்பாங்க, அது ஒரு ஐட்டம், அதையும் வாங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவங்க வந்து தற்செயலாயிட்டு அந்த முந்திரி இலை கிடச்சிதா, உரக்கானம் கிடச்சிதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ கிடச்சிது, வாங்கிட்டேன். ஆனால் வந்து கார் வந்து சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, சின்னதாக தான், லைட்டாக தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ சரி ஓகே நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க பையன் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் வெளியில் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு அப்போ அவர்கிட்ட வந்து இந்த ஃபோட்டோலாம் காமிச்சேன். காமிச்சதுக்கப்புறம் அப்போ அவர் எல்லாம் பார்த்துட்டு ஓகே எல்லாத்தையும் எனக்கு அனுப்பிவிடு அப்படின்னாரு. அனுப்பிவிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து எவிடன்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. அதனால் அவர் எந்த கேள்வியிலுமே நம்மள்கிட்ட கேட்கல. அப்போது போலீஸ் என்ன சொன்னாருன்னு கேட்டார். போலீஸ் வந்து உனக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ எல்லாத்தையும் அவருக்கு அனுப்பி விட்டுட்டு அந்த மேட்டரை அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவர் பாடு கார் பாடுன்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ அவர் வந்து அந்த அதுக்கு இப்போ அது சின்ன அடியாக இருந்தாலும் அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் அதை பேப்பர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை போய் மாற்றிடுவாங்க. அதை பம்பரே மாற்றிடுவாங்க. ஏன்னா அங்கெல்லாம் அப்படி தான், லைட்டாக சின்ன அடியாக இருந்தாலும் அதை வந்து பட்டி டிங்கரிங்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே கலத்தி தூரத்துக்கு போட்டு வேறு புதுசாக கொண்டு மாட்டியாகும். அப்படி தான் இங்கே பெரும்பாலும் அப்படி தான் நடக்குது. நம்ம ஊர் சைட்லலாம் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அதை சரி பண்ண முடியுமோ அதை கையில் சரி பண்ணதுக்கு உண்டான ரீபெயிண்டிங் அது இது எல்லாமே பார்ப்பாங்க. இங்கே வந்து அந்த அளவுக்கு பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. நான் கார் கம்பெனிலே போய் பார்க்குறேன். அங்கே பார்த்தீங்கன்னா பம்பர் கிம்பரும் அது இதுவும் குமிஞ்சு கிடக்கும். அது பாட்டுக்கு நிறைய கிடக்கும். எல்லாமே புதுசு புதுசாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேமேஜ்லாம் இருக்காது. அதை சரி பண்ணி ரீயூஸ் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்கும். அப்போ அதை அந்த மேட்டரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதோடய முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து டியூட்டி எப்படி எப்படி போகுது, எப்படி நம்மளுடைய விளாக் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். வீட்டுக்கு கிளம்பிட்டு காலையில் இப்போ நாஷ்டா என்னங்கிறத பார்ப்போம். நேற்று வந்து முட்டைக்கோஸ் பொரியல் வச்சுருந்தேன். இப்போ அதுக்கு வந்து 2 புரோட்டா இல்லைன்னா தமிஸு இல்லைன்னா கொப்புசு 3ல் ஏதாவது ஒன்று வாங்கி காலையில் இப்போ நாஷ்டா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதுங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். வாங்க இன்னைக்கு விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த பள்ளிக்குள்ளே ரொம்ப நாளாக உள்ளே வந்து பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த வந்து கலர் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த கிளாஸில். அது வந்து ஓமன் நாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து இந்த மாதிரி பள்ளிகளில் டிசைன் பண்ணுறதுலாம் வந்து ஓமன் நாட்டில் தான் வந்து பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பள்ளி கூட வந்து இது இங்கே குவைத்தில் ஒரு சில பள்ளிகள் இருக்குது. ஆனால் ஓமன் நாட்டில் பெரும்பாலும் ரொம்ப இந்த பள்ளிகளை வந்து டிசைன் பண்ணி அந்த அளவுக்கு வடிவமைச்சிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நான் வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருந்ததுனால சரி உள்ளே போய் இன்னைக்கு பாத்திர வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. லைட்லாம் நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அதாவது பில்லர்லாம் உள் பக்கம் கிடையாது, பில்லர் வந்து இந்த பக்கம் தான் வந்து பில்லர்லாம் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த கார்பெட்டை பாருங்கள், அந்த பில்லரோடி மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணி அதை போட்டிருக்காங்க. ஆனால் கார்பெட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிம்மாக இருந்தாலும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. சரி நம்ம இப்போ வெளியே போகலாம். இந்த பள்ளி வந்து உங்களுக்கு சால்மியா பகுதியில் இருக்குது. இது நம்ம சரவண பவன் ஹோட்டல் இருக்கு பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இந்த பள்ளியை பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான பள்ளி. நம்ம உள்ளே பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குவைத்தில் வந்து பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் வந்து அமைகிற முதலாளியை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். அதாவது இப்போ எனக்கே வந்து நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கே தெரியாமல் தான் நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல முதலாளி கிடச்சிதுன்னா நம்ம வாழ்க்கை வந்து சுமூத்தாக சந்தோஷமான முறையில் போகும். அப்படி இல்லை கொஞ்சம் முதலாளி அப்படி இப்படியுமா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சரி வந்த கடமைக்கு நம்ம ஒரு 2 வருஷம் இருந்துட்டு நம்மளால் முடிஞ்ச காசை நம்ம தேத்திக்கிட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வேறு விசா இல்லை வேறு கபில் இல்லைன்னா வேறு நாட்டுக்கு அப்படி ட்ரை பண்ணலாம் நம்ம. அப்படி இல்லாத பட்சத்தில் ஊரில் போய் சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் வந்து இடையில சண்டை போட்டுட்டு பிச்சுட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து நினைக்கக்கூடாது. ஏன்னா அப்படி நம்ம போனோம்னா நம்ம அங்கேருந்து வரும்போது 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா செலவழிச்சிட்டு வரும்போது நம்ம காசு திரும்ப கிடைக்காது. சில பேர் வேணால் ஃப்ரீயாக வரலாம். ஆனால் எல்லாருமே ஃப்ரீயாக வர்றாங்களான்னா அதுக்கு அது வாய்ப்பு இல்லை. குவைத்து பார்த்தீங்கன்னா சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் நாடுன்னே சொல்லலாம். நிறைய பேர் அதிகமாக சம்பாத்தியம் பண்ணுறவங்க நானே என் கண் கூட பார்த்துருக்கேன். நான் அங்கே குவைத்துக்கு வரும்போது கூட ஒரு 1.75 லட்சம் பக்கம் எனக்கு கடன் இருந்துச்சு. நான் அதை போராடி போராடி அந்த கடனை கொடுக்கறதுக்கு இந்தியாவில் எவ்வளவோ நான் முயற்சி பண்ண தான் செஞ்சேன். ஆனால் வந்து கடன் மேலும் மேலும் கூடிக்கிட்டே தான் போச்சே தவிர அது குறையவே இல்லை. அதனால தான் நான் வந்து குவைத்து தேர்ந்தெடுத்து நான் வந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சொல்லப்போனால் எனக்கு அந்த கடனெல்லாம் நான் கொடுத்துட்டு இப்போ கடன் இல்லாமல் இருக்கேன். அது வரைக்கும் ரொம்பவே சந்தோஷம். ஆனால் வந்து வாழ்க்கையை நம்ம தியாகம் பண்ணி தான் இந்த நிலைமைக்கு நம்ம வர முடியும். அதாவது ஒன்றை இழந்தால் தான் ஒன்று கிடைக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இது. எப்போ வெளிநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உள்ளூரில் நமக்கு எதுவுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் வெளிநாட்டுக்கு வரலாம். அது எந்த வயசில் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 21 வயசுக்கு அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு ட்ரிப்போ 2 ட்ரிப்போ வந்துட்டு அதோடி முடிச்சுக்கணும். அது வரைக்கும் உங்களால் எவ்வளோ பணம் சேர்க்க முடியுமோ, வீடு வாசல் கட்ட முடியுமோ, நீங்கள் என்னென்ன வசதிகளை பெற முடியுமோ அதெல்லாம் அந்த டயத்தில் முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஊரில் போய் ஏதாவது நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, இல்லை யார்கிட்டையும் வேலைக்கு இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை உங்கள் குடும்பத்தோடு கழிக்கிறது தான் என்னை பொறுத்தளவில் நான் சொல்லக்கூடிய அட்வைஸு. ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிவிட்டு நீனே அங்கே இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்து எந்த குறிக்கோளுமே இல்லாமல் இருந்ததுனால தான் நான் இவ்வளோ வருஷம் இங்கே இருக்க வேண்டியதாக ஆகிப்போச்சு. அதாவது எனக்கு ஒரு காலி இடம் இருந்துச்சுன்னா நான் அதை வச்சு விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு ஒரு கார் வாங்குற அளவுக்கு வசதி இருந்துச்சுன்னா நான் பொழைச்சிக்கிடுவேன் அப்படிங்கிற குறிக்கோளோடி வாங்க. அப்போ தான் அந்த பணம் வந்து உங்கள் கையில் நிற்கும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுற காலம் முடிஞ்சு நீங்கள் திரும்பி பார்க்கும்போது பணம் எப்படி போச்சுன்னு உங்களுக்கே தெரியாது. கையை விட்டு போன பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி நமக்கு போன வயசும் அந்த வாலிபமும் நமக்கு திரும்ப வரப்போகிறதும் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இங்கே சாம்பியனில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறேன். சாம்பியன்கிறது எல்லாத்துக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. சாம்பியன் வந்து இது எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய இடம். அங்கே தான் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வீட்டுக்கு போகிறேன். இப்போ இவங்க வந்து ரொம்ப நாள் கழித்து ஃபஸ்ட்டு தடவையாட்டு இப்போ வராங்க. அவங்க வந்து ஏற்கனவே வந்து இந்த இது கரெக்டாக பெருநாள் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து நீ வேறு கபில்கிட்ட மாறிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை அவங்க வந்து அந்த பெருநாள் வரைக்கும் அவங்களுக்கு வேலை இருக்கும் அப்படிங்கிறத அதை கணக்கு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வாரம் கேப் விட்டு அந்த கணக்கு பிரகாரம் தான் அவங்க வந்து சொன்னது. ஆனால் அவங்க இப்போ அதை வந்து அவங்க மாற்றி சொன்னதுனால இப்போ கரெக்டாக அவங்களுக்கு அதே மாதிரி அந்த பெருநாள் முடிஞ்சோடனே ஒரு வாரம் 10 நாளில் வந்து அவங்களுக்கு இப்போ வேலை, வீட்டில் எந்த வேலையுமே இல்லை. அப்போ அவங்களும் கரெக்டாட்டு வந்துட்டாங்க. இனி வந்து அடுத்த பெருநாள் எப்போ வருது? இப்போ நம்ம ஹச்சி பெருநாள் வருதுல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ கொஞ்சம் வெளியில் போவாங்க, சில பொருட்கள்லாம் பர்ச்சேசிங் பண்ணுவாங்க. அப்போ கொஞ்சம் வேலை இருக்கும். அது வரைக்கும் வேலை வந்து இப்போ கம்மியாக தான் இருக்கும். அந்த வீட்டில் இப்போ நம்ம இப்போ வெறுமனே உட்காந்து போர் அடிக்கும்ல, அதனால் இப்போ வந்து ஜிம்மில் கொண்டு இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு இப்போ மணி எத்தனை? மணி 11:10 ஆயிட்டு. அடுத்தது அவங்க எப்போ கூப்பிட்றாங்கன்னு தெரியல. கூப்பிடும்போது வரணும். அந்த பொண்ணை வேற வந்து நம்ம எத்தனை மணிக்கு கரெக்டாக ஒரு 1:30 மணிக்கு அங்கே போகணும். 1:30 மணிக்கு போயிட்டு அந்த பொண்ணை வேற எடுத்துகிட்டு வரணும். இவங்க எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வேலை முடியும். அது வரைக்குமே அங்கே வந்து உடற்பயிற்சி செஞ்சு, வயசான ஆட்கள்லாம், அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து செஞ்சுட்டு வருவாங்க. அதுவும் இல்லாமல் வந்து நேரத்தோடி வந்தாலும் வீட்டில் எந்த வேலையுமே கிடையாது. பொறுமையாக தான் வருவாங்க. எப்படியும் மத்தியானம் 1:30 2 மணி ஆயிரும். 2 மணி அந்த பொண்ணை விட்டுட்டு மறுபடியும் இவங்க வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நமக்கு வந்து அந்த பொண்ணை விடும்போது நமக்கு ஒரு 2 மணி ஆயிரும்னு வைங்களேன். அப்போ 2 மணி ஆகும்போது அப்போ இவங்கள வந்து கூட்டிகிட்டு கொண்டு வீட்டில் கொண்டு விடும்போது 2:30 மணி அந்த டைம் வரும். 2:30 மணி பக்கம் வந்துடும். ஏன்னா அவங்களுடைய சாப்பாடு டைம் பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை, 3 மணி, 3:30 மணி, 4 மணி அந்த டயத்தில் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்போ அது வரைக்குமே அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க வந்து இந்த வேலைக்கு இப்போ எக்ஸசைஸ் பண்ணதுக்கு வந்திருப்பாங்க. இனிமேல் டெய்லி வந்து நமக்கு இந்த எக்ஸசைஸ் டியூட்டி ஓடும். கொண்டு விடணும், கூட்டு வரணும். பார்ப்போம் இது எவ்வளோ நாளைக்கு ஓடுதுன்னு பார்ப்போம், தெரியல. அதுக்கப்புறம் நம்ம இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊரில் இருக்கக்கூடிய நேரம். இப்போ எந்த டியூட்டியுமே இல்லை. சரி, நம்ம இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அங்கே போய் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏதாவது டியூட்டி வந்துச்சுன்னா பார்க்கலாம்.